கொஞ்சம் ஆர்டர் போட்டோம். அது ஆனால் அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம் அதெல்லாம் வாங்கினோம். அதோடைய ரிவ்யூ தான் உங்கள் கூட இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த ஹோம் சென்டர் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஹோம் சென்டர் வந்து மோஸ்ட்லி கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹோம் சென்டரில் போடலாம். இல்லை ஓகேப்பா எனக்கு எப்படினாலும் ஓகே அப்படின்னா மற்ற அதர் ஆன்லைன் நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த வாட்டி எப்பவும் போல் ஹோம் சென்டர் கொஞ்சம் போட்டேன். அதே மாதிரி மீஷோ ஒரே ஒரு இது மட்டும் அதர் ஆன்லைன். ஸோ அதுவும் வந்துட்டு கிச்சன் யூஸ்க்காக வாங்கினேன். ஒரு பேன், ஒரு கடாய் மூடி போட்ட மாதிரி. ஸோ இது வந்து நம்ம ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூடி டக்குன்னு அது மாதிரி இருந்ததா ஓகே வாங்கியாச்சு. இப்போ நான் டக்கு டக்குன்னு பிரித்து வைக்கிறேன். அப்புறமா நான் உங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதுதான் நான் வாங்கினது. அப்படி உடஞ்சி போச்சு, எல்லா கிளாஸும் உடஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு ஒரு டெசர்ட்டுக்காக இருக்கட்டும், ஜூஸ். ஓகே ம் ஸோ தீபாவளிக்காக போட்டது. ஆக்சுவலி வந்தது லேட் ஆயிடுச்சு. இது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட இந்த மயில் தோகை, இந்த இற மயில் இறகு இருக்கு இல்லையா, அதை இதில் வைக்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து இங்கே வச்சுருக்கோம் பாருங்க. ஸோ இதை வந்து பிடிச்சிருந்தது, அதே மாதிரி ஒரு டிசைனோட இருக்கவும் சரி ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் எடுத்தாச்சு. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே நல்லா அட்ராக்ட் ஆச்சு. அதனால் ஓகே வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக இது வாங்கினது. அடுத்தது பார்த்திங்கன்னா சேம் இன்னொரு கப்பு, அதிலே வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால் வாங்கியாச்சு.
பேக்கிங்லாம் நல்லாயிருக்கு, எதுவும் உடையலை. அது அந்த டைம் இந்த ஆஃபரில் நம்ம போடுறதுல ஒரு எப்படியும் அந்த மீஷோவில் மட்டும் நம்ம எப்போ ஆர்டர் போட்டாலுமே ஓகே. இந்த ஃப்ளவர் இது, அடுத்தது இது ஒரு ஜூஸ் கிளாஸஸ், இதெல்லாம் வந்து மீஷோ. இது வந்து அதர் எடுத்தோம் ரெண்டு. ஒரு பேன். இதோட லிங்க்கெல்லாம் நான் பயோவில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்ட் வெயிட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து சும்மா ஏதோ தானோ நார்மல் சில்வர் கிடையாது, ஹெவி நல்லா வெயிட்டாக இருக்கும். நம்மளுக்கு அடி பிடிக்காது இந்த பாத்திரங்கள்லாம். எப்படி இது இப்போ நம்ம என் கையில் இருக்குது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும், அஞ்சு ஆறு கிலோ இருக்கும், ஜாஸ்தியாகவே இருக்கும். நான் கம்மியாக சொல்கிறேன், வெயிட் பார்த்தா தெரிஞ்சிடும். அதே மாதிரி இது அப்படிதான் அடி வந்து நல்லா அடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்மளுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ரெசிபி நம்ம ஒரு டெசர்ட்டோ ஒரு பொரியலோ ஒரு ஸ்வீட்ஸோ எது பண்ணாலுமே நம்மளுக்கு இந்த பாத்திரங்கள் அடி பிடிக்காது. இது வந்து நம்ம அடுப்புலையும் வைக்கலாம், கரண்ட் அடுப்புலையும் வைக்கலாம், எல்லாத்துலேயுமே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி. மெயினாக கரண்ட் அடுப்பில் தான் நிறைய பேருக்கு அடி பிடிக்கும். ஸோ அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வாங்கினது தான் இந்த ரெண்டு பாத்திரமும். அடுத்தது ஹோம் சென்டர். இதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இது நான் ஆஃபர் டைமில் வாங்கினதுனால விலை கம்மியாக இருந்தது. பட் இதில் ஒரு விலை போட்டிருக்கான் ஐம்பத்தி ஒம்பது ரூபா இதோட இது. இதோட இது வந்து இப்போ தான் கிழிச்சு எடுத்தேன், நாற்பத்தஞ்சு ரூபா இந்த கப்பு. ஸோ நல்லா இருந்தது. ஃபார்ட்டி ஃபிஃப்டி நைன் அந்த மாதிரி. ஸோ குவாலிட்டியும் நல்லா இருந்தது. சும்மா ரெண்டு கப்பு தான் எடுத்தேன். இந்த ரெண்டு கலர்ஸில் நிறைய கலர்ஸில் இருந்தது. இது ரெண்டு லைட் கலர், ஒன்று டார்க் ஒன்று லைட்டு. இது ஒன்று. இதை இதே மாதிரி ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது, அது வந்து வேறு டிசைனில் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஃபுல் செட்டாக எடுத்தேன் இந்த ஸ்டாண்டோட இந்த மாதிரி. இதில் ஒரு ஆறு கப்பு வரும். இது ரொம்ப நாளாகவே பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன், வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு. ஸோ ஃபைனலாக வாங்கியாச்சு. இதாங்க ஃபைனலாக இதுதான் இப்போ நான் வாங்கினது. ஆறு கப்பு வருது இதில். எல்லாத்தோடைய லிங்க்குமே நம்மளுடைய பயோவில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
இதுவும் இதில் நாலு, இல்லை ரெண்டு. பட் இதோடையும் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது இந்த என்ன டிசைன்ஸுக்காக நான் பார்த்தேன். பட் கப்பு கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. அதோட கம்பேர் பண்ணும்போது இது நல்லா சின்னதாக க்யூட்டாக அழகாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அண்ட் இந்த செட்டும் நல்லாயிருக்கு. ஸோ பழைய கப்பெல்லாம் நிறைய கப் உடஞ்சிருச்சதுனால இந்த வாட்டி லைக் தீபாவளிக்கு போட்ட ஆர்டர்ஸ்லாம் இப்போ வந்ததுனால அதில் கொஞ்சம் கேன்சல் ஆகிருக்கு, கொஞ்சம் இது இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருக்குன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் நமக்கு வந்து ஸோ நம்ம இதில் வச்சிடலாம். ஆப் ஒரு ஃப்ரைடே டியூஸ்டே தூ நமக்கு தூவம் போடும்போது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கொஞ்சம் இந்த இடத்துல வச்சுருக்கேன். என்னுடைய ஹாலில் இது ஒரு சைடு. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா அது அந்த சைடில் தான் இப்போ நம்ம மயில் தொகை வந்து.